இந்த அமைப்புகளை எல்லாம் எதிர்கட்சிகளை மிரட்டுவதற்கு, தங்களோடு சமரசம் செய்து கொள்ளாதவர்களை மிரட்டுவதற்கு ஒரு ஆயுதமா ஒரு டூலா பயன்படுத்துறாங்கன்றதையும் நம்ம மறந்துடக்கூடாது. உனக்கு கூட்டங்காட்டுற அரசியல் அரிப்பு, ஆனா மக்கள் அதுக்கு பலிகடா இருக்காங்க. அப்படியே சொன்ன இடத்துல நின்னாங்க, சொன்ன இடத்துல உட்கார்ந்தாங்க, சொன்ன இடத்துல ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டாங்க. உடனே மக்களை பார்த்துதான் எங்க தலைவர் பேசுவாரு, மக்கள் தண்ணி கேட்டோடனே அப்படியே தூக்கி போட்டாரு. வணக்கம் தோழர்களே, தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரச்சார பயணத்துல நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு பேரை நீதி வாங்கணுன்றதை தாண்டி தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக தமிழக வெற்றி கழகம் உச்ச நீதிமன்றத்துக்கு ஓடி போய் நின்னுச்சு. பாஜக காலிலேயே விழுந்துருச்சு. ஓடி போய் சிபிஐ முதுகு பின்னாடி ஒளிஞ்சுக்குச்சு. பத்து பதினஞ்சு நாளா எங்கன்னு காணாம போனாங்கன்னு பாத்துட்டு இருந்த கும்பல்லாம் திடீர்னு வெளியே வந்து நெஞ்ச நிமித்திக்கிட்டு பேட்டி கொடுக்குது. நேத்து ராத்திரி உடனடியாக அவசரமாக நீலாங்கரை வீட்டுல ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அதெல்லாம் தாண்டி ரொம்ப கடுப்பேத்தின விஷயம் எதுன்னா, கார்பரேட் கிரிமினல் ஆதவ் அர்ஜுனாவுடைய பேட்டி. அதுதான் ரொம்ப கடுப்பேத்துச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்கெல்லாம் ஆர் எஸ் எஸ் உடைய கைக்கூலின்னு சொன்னா நாங்கெல்லாம் அப்படியாக்கும் அப்படின்னு வச்சுங்களேன் இந்த பீசுங்க. நேத்து வானதி அக்கா போட்டு உடைச்சிருக்கிறாங்க. அதைத்தான் இன்னைக்கு பார்க்க போறோம். என்ன நடந்துச்சு உங்களுக்கு தெரியுங்க. நாற்பத்தி ரெண்டு பேர் குடும்பம் நடுத்தருவுல நிக்குது. குழந்தைங்களை இழந்தவங்க, மொத்த குடும்பத்தை இழந்தவங்க, பொண்டாட்டி இழந்தவங்க, மகள்களை இழந்தவங்க, ஒரு வயது குழந்தை இழந்தவங்கன்னு வாழ்க்கையில மிகப்பெரிய துயரத்தை நாற்பத்தி ரெண்டு குடும்பம் சந்திச்சிருக்கு. இந்த நாற்பத்தி ரெண்டு குடும்பங்களை போய் சந்திக்கல, நாற்பத்தி ரெண்டு குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்றத மனசுல இருந்து சொல்லல, நாற்பத்தி ரெண்டு குடும்பங்களுக்கான நிவாரணத்தை கொடுக்கல. அதுக்குள்ளையும் தங்களை காப்பாற்றிக் கொள்ள, தங்கள் கட்சியை காப்பாற்றிக் கொள்ள, தங்கள் மீது இருக்கிற அந்த எண்ணத்தை காப்பாற்றிக் கொள்ள திசை திருப்பல் நாடகத்தை நடத்தி கரூருக்கு போகும்போதா இப்படி நடந்துச்சு, இது செஞ்சதே செந்தில் பாலாஜி அப்படின்னு ஊடகத்துக்குள்ள ஒரு உருட்டு உருட்டிட்டு இங்க நீதிமன்றத்துல போய் இது ஒரு ஆக்சிடென்ட், அதை வெளியே சொல்ல வேண்டியதானே. வெளியே சதின்னு சொல்ற, உள்ள போய் ஆக்சிடென்ட்னு சொல்ற, என்ன ஓ நாடகம்? கேள்வி இருக்குல்ல. இன்னொரு விஷயம், ஆக்சிடென்ட்டுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சொல்வது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். கூட்டம் நடத்துறது நீங்க, விஜய பார்க்க வந்தவங்க தான் அந்த கூட்டத்துல நெருங்கி செத்து போனவங்க எல்லாருமே. விஜயனுடைய ஒண்ணு ஆதரவாளர்களாகவோ அல்லது கட்சிக்காரர்களாகவோ அல்லது ஃபேன்ஸாவோ இருக்கிறாங்க. அவங்க தான் இறந்திருக்கிறாங்க. இறந்து போனவங்க விஜயின் மீது அன்பு கொண்டவர்கள்ன்ற குறைந்தபட்ச கருணை இல்லாம, குறைந்தபட்ச அரசியல் இல்லாம குறைஞ்சபட்சம் அந்த பிரச்சனைக்கு நானும் பொறுப்பு தான், நானே பொறுப்புன்னு ஏத்துக்க சொல்ல, நானும் பொறுப்பு தான், நான் சரி செஞ்சுக்கிறேன் அப்படின்னு குற்ற உணர்வோடு அதை ஒத்துக்காது தங்களை குறித்து அப்படியே பிம்பத்தை கட்டிட்டு போறதும், அப்படியே ஓடி போய் இங்க விசாரணை நடக்க வேணாம், இங்க விசாரணை வந்து வெளிப்படையா நடக்காது, அதனால எங்களுக்கு இந்த எஸ்ஐடி எல்லாம் வேண்டாம், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு அப்படி ஒரு டீம் வைக்கிறதா இருந்தா உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒருத்தருடைய தலைமையில ஒரு டீம் போடுங்க. ஏன்னா சிபிஐன்னு கேட்டா வாயிலே மிதிப்போம், என்னடா போன வழக்குல நீங்க தானே வேணாம் நீங்க அப்படின்னு. அதனால அதை கேட்காம உச்ச நீதிமன்ற தலைமை ஒரு நீதிபதியினுடைய தலைமையில ஒரு டீமை போட்டு விசாரிக்கணும் அப்படி இப்படின்னு உருட்டிட்டு ஓடினானுங்கன்னு வச்சுக்க. இதுக்கு இடையில பல முறை தங்களுடைய ஜாமீனுக்காக புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார் இந்த கும்பல் எல்லாம் இது பண்ணிருக்கிறார். நாட்டுக்குள்ள பதற்றத்தை ஏற்படுத்திய காரணத்தினால aadhav arjuna மீது தேச பாதுகாப்பு சட்டத்தின் கீழே வழக்கு தொடுக்கணும், அந்த சட்டத்தின் கீழே அவரை கைது செய்யணும், விசாரிக்கணும் அப்படின்னு பேசப்பட்டு அது அதுக்கு நடந்துட்டு இருக்கு. இதுகளுக்கெல்லாம் இடையில தான் நேத்து அந்த இடைக்கால தீர்ப்பு வருது. இடைக்கால தீர்ப்பு அள்ளி எரிஞ்ச பிறகு இந்த ரெண்டு பேர் போய் இல்லைங்க நாங்களே தொடுக்கலைங்க, இந்த தீர்ப்புக்கே மையம் எது? பாதிக்கப்பட்டவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட், பாதிக்கப்பட்டவங்க எங்களுக்கு நேர்மையா அது நடக்காதுன்னு சொன்னதுனால மாத்துறாங்க. ஆனா பாதிக்கப்பட்டவங்களே வந்து இந்த வழக்கை நாங்க தொடுக்கல அப்படின்னா உடனே நீதிமன்றம் அதை எடுத்து டப்புன்னு இதை ரத்து பண்ணிருக்கணும். நீங்க வந்து ஒரு அபிடவிட் தாக்கல் தாக்கல் பண்ணுங்க தமிழ்நாடு அரசு, அதுக்கு ஒரு அபிடவிட், அதுக்கு ஒரு பத்து நாள் ஆகும்ல, அபிடவிட் தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டு போயிட்டேன். கண்ணுக்கு முன்னாடி போய் கதறாங்க, எங்களுக்கு தெரியவே தெரியாதுங்கய்யான்னு. சரி ஓகே, ஏன்னா ஆர் எஸ் எஸ் பாஜக சங்க பரிவார் கையில தான் எல்லா நிறுவனங்களும் இருக்கு, எல்லா நீதி அமைப்புகளும் புலனாய்வு அமைப்புகளும் அவங்க கையில தான் இருக்கு. எங்கேயோ ஒன்னு ரெண்டு பொதுவான விஷயத்துல கண்ணுக்கு குளிர்ச்சியா காதுக்கு இனிமையா ஒரு தீர்ப்பு வரும். பொதுவாகவே சங்கிகளால் நிறைக்கப்பட்டிருக்கிற அமைப்புகளாக மாற்றப்பட்டிருக்கிறது. பாஜக எல்லா சுயமாக இயங்கக்கூடிய அமைப்புகளை எல்லாம் தங்கள் பாக்கெட்டுக்குள்ள வச்சு காரியம் சாதிக்கிறாங்க. இந்த அமைப்புகளை எல்லாம் எதிர்கட்சிகளை மிரட்டுவதற்கு, தங்களோடு சமரசம் செய்து கொள்ளாதவர்களை மிரட்டுவதற்கு ஒரு ஆயுதமா ஒரு டூலா பயன்படுத்துறாங்கன்றதையும் நம்ம மறந்துடக்கூடாது. இதுல aadhav arjuna பேசினதுதான் புள்ளையர்னு போட்டுடலான்ற அளவுக்கு மக்கள் கடுப்பாயிருக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், இது திட்டமிட்ட சதி. நாங்கல்ல நாங்க தண்ணி பாட்டில தூக்கி தூக்கி கொடுத்தோம். தொடர்ந்து டிவிகே உன்னுடைய இளைஞர்களும் ரசிகர்களும் வாரியர், விர்ச்சுவல் வாரியர்ஸ் அவங்க எல்லாம் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, நாங்க தண்ணி பாட்டிலாம் கொடுத்தோம் பொய் சொல்றாங்கன்னு. கேளுங்களேன்
சுத்தமா மூச்சு விட முடியல. நாங்களும் எல்லாரும் மயக்கம் போட்டதுக்கு அப்புறம் பாதி பேரும் மயக்கம் போட்டாங்க. அப்புறம் தண்ணி கிட்ட தண்ணி யாருமே குடுக்கல.
நானும் தான் செத்து இருக்கணும். அத்தனை சனம் நெருக்கி தள்ளுறாங்க. ஒரு பாட்டில் தண்ணி கே தண்ணி கொண்டாந்து அங்கே வச்சிருக்காங்க பாட்டில் பாட்டிலா. ஒரு பாட்டில் தண்ணி கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, தர மாட்டேங்கிறாங்க கட்சிக்காரங்க. அவங்க விஜய் கட்சியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க தண்ணியை.
என்ன சொன்னாங்க?
தண்ணி பாட்டில வச்சுக்கிட்டே விஜய் கட்சிக்காரன் குடுக்கலன்றாங்க அந்த அம்மா. தண்ணி பாட்டில கையில வச்சுக்கிட்டே தாகம்னு கேட்டவங்களுக்கு தண்ணி குடுக்கல. கடைசியில விஜய் வந்து மேல இருந்து தூக்கி போடுறாரு. விஜய் வந்து பாட்டில தூக்கி போட்ட பிறகுதான் அவங்களுக்கு அதை புடிச்சுக்கிட்டு அந்த மயக்கம் போட்டவங்களுக்கு தொழிக்கிறாங்க. அது கூட தண்ணி இல்ல, தண்ணி வாங்க முடியல, வெளியே போக முடியல. நானும் செத்துருப்பேன்றாங்க அந்த அந்த பிள்ளைங்க அந்த அம்மா. நாங்களும் செத்துருப்போம், நாங்க தண்ணி கேட்ட ஒரு பாட்டில தண்ணி இந்த டிவி கேக்காரங்க, தமிழக வெற்றி கழகத்துக்காரங்க, விஜய் கட்சிக்காரங்க தர மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு சொன்னதுதான் உண்மை. ஏன்னா அவங்களாம் அந்த ஊர் மக்கள், பாதிக்கப்பட்டவங்க. நீங்க காசு கொடுத்து பேச வைக்கிறதெல்லாம் கட்டமைக்கிறது. நீங்க ஒரு விஷயத்தை கட்டமைக்க ட்ரை பண்றது, கட்டமைக்கிறது எதுவுமே ரொம்ப நாளைக்கு நிக்காது, உண்மைதான் நிக்கும். தீர்ப்பு வந்துச்சு இல்லையா, இடைக்கால தீர்ப்பு, அதுக்கு நீதி வெல்லும். யாரு? நம்ம அண்ணன் பெரிய அணிலு, அதாவது அண்ணன் விஜய். நீதி வெல்லுமா? ஆஹ் என்ன நீதி வெல்லும்? என்ன நீதி வெல்லும்? இன்னும் அங்க வழக்காடுதலே முடியல. ஒரு இடைக்காலத்துக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அதுவும் நீங்க உள்ளடி வேலை செஞ்சதுன்றத நேரடியா அங்க காணொலி வாயிலாக சொல்லியாச்சு. அதுக்கு பிறகு இன்னைக்கு ஒரு மனுவை போட்டோம்னா இந்த தீர்ப்பவே ரத்து பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். ஏன்னா இது பொய்யான மனு. அப்ப பொய்யா நீங்க ரெண்டு ரெண்டு பேருடைய பேர்ல ஃபோர்ஜரி பண்ணிருக்கீங்க, நீதிமன்றத்தை ஏமாத்தி இருக்கீங்க. அதை நீதிமன்றம் வேடிக்கை பார்க்காது. அப்ப மொத்தமா அடிச்சு விட்டுரும். அப்புறம் எங்க நீதி வெல்லும்? அநீதியோடு நீங்க ஒரு வழியில போயிட்டு நீதியை பத்தி பேசலாமா? நம்ம அண்ணன் போட்ட ட்வீட், நான் அதுக்குள்ள எல்லாம் போகல. ஆதவ் அர்ஜுனா மேலதான் எனக்கு கடுகாண்டு கொலகாண்டுல இருக்கேன். ஏன்னா ஆதவ் அர்ஜுனா ஒரு கார்பரேட் கட் பண்றேன். ஆதவ் அர்ஜுனா ஒரு கார்பரேட் கிரிமினல்னு உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். பெரிய பணக்காரனுடைய மருமகன், சாதாரண குடும்பத்துல இருந்து போய் அங்க மருமானா ஓட்டுறதுன்னா சாமானிய வேலை கிடையாது. அவ்வளவு பக்கா ஸ்கெட்ச் போடுற ஒரு கிரிமினல் தான் ஆதவ் அர்ஜுனா. நம்ம பர்சனலா தாக்கல, அவர் அந்த ஆளோடைய வழி வந்தது, அந்த ஆளோடைய வாழ்க்கை வரலாறு எல்லாத்தையும் படிச்ச பிறகுதான் சொல்றேன். ஒரு கார்பரேட் கிரிமினல். கார்பரேட் கிரிமினலா நீ இருந்துட்டு போ. ஆனா அரசியலுக்குள்ள அதை காட்டணும்னு நினைச்சா பழந்துன்னு கொட்டை ஓட்டவங்களாம் அரசியல இருக்கிறாங்க, சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. நேத்து பேசுறாப்ல, எங்க பேசுறாப்ல? பத்திரிகையாளர் சந்திப்புல பேசுறாப்ல. என்ன பேசுறாப்ல? இங்க பாருங்க, நாங்க போய் மக்கள் கிட்ட போய் பேச போறோம் கரூர்ல, காவல்துறை என்னைக்குமே இல்லாம எங்களை வந்து வரவேற்க வந்துட்டாங்க. காவல்துறை வரவேற்க போயிட்டாங்களாம், எல்லையில நின்று வரவேற்றாங்களாம். யார? விஜய. எந்த ஊர்ல அப்படி பண்ணது இல்லையா, கரூர்ல தான் அப்படி பண்ணுச்சு. ஏன் நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, ஏன் நடந்துச்சுன்றாங்க. எனக்கு புரியல. காவல்துறை வரவேற்சுன்னா என்ன பண்ணாங்க? இந்த கும்பம்லாம் அப்படி வச்சு, இந்த ஆலாத்தி தட்டெல்லாம் வச்சு, இந்த மேலதாளத்தெல்லாம் கொட்டி அப்படி டான்ஸ் எல்லாம் ஆடி வரவேற்றாங்களா? அட கூறுகட்ட குப்பைங்களா, அங்க ஜனங்கள் கூடி போய் கிடக்கு, எக்கச்சக்கமா கிடக்கு, நீங்க இன்னும் வராம இருக்கீங்களேன்னு பல ஆயிரம் முறை போன் பண்ணிட்டு கடைசியா ஊர் எல்லைக்குள்ள நுழையும் போது பார்த்து போங்க, இந்த இடத்துல நில்லுங்க அப்படின்னு தகவல் சொல்றதுக்காக போலீஸ் விஜய் நிறுத்தி பேசுறாங்க. நீ தான் அங்க நிப்பாட்டி மக்களை பார்த்திருந்தா பாதி பேர் பார்த்துட்டு இப்படியே போயிருப்பானே.
நீ என்ன தெளிவுபடுத்தின? கூட்டம் கலைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக விஜய தூக்கி உள்ள போட்டுட்டு வண்டிக்குள்ள அனுப்பி விட்டுட்டு லைட்டை அமர்த்தி விட்டுட்டு உள்ள வந்து வண்டியை கொண்டதுனாலதான் இன்னும் சாவு அதிகமா போச்சு. இல்லைன்னா ரோட்லயே பாக்குறவன் அங்க இருந்து ஒரு ஆயிரம் பேர் கிளம்பி இருப்பான்ல, இந்த கூட்ட நெரிசல் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும்ல, சாவுல ஒரு பத்து கம்மியாயிருக்கும்ல. உனக்கு கூட்டம் காட்டுற அரசியல் அறிப்பு, ஆனா மக்கள் அதுக்கு பலிகடா இருக்காங்க. இத சொல்றதுக்கு போன போலீஸ் வரவேற்றாங்களாம். சரி, வரவேற்கலதான் என்ன தப்புன்னு கேக்குறேன். அதுல என்ன குற்றத்தை கண்டுபிடிச்ச? அவங்க திட்டமிட்ட ஒரு இடத்த சொன்னாங்க, அங்கதான் நாங்க நிறுத்தணும். போலீஸ் ரொம்ப அழகா எஃப்ஐஆர்ல சொல்லியிருக்கிறாங்க, நாங்க சொன்ன இடம் முன்னாடி பத்து மீட்டருக்கு முன்னாடியே, பத்து அடி இல்ல பத்து மீட்டருக்கு முன்னாடியே. மக்களும் அங்க சொல்றது அங்கேயே நிப்பாட்ட சொல்லி போலீஸ்காரங்க எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இவங்க தான் மீறி இந்த சில்லண்டி இருக்குல்ல சில்லறைங்க, இதுங்க தான் உள்ள தள்ளிட்டு வந்திருக்கு. இவர் அதை அதை வந்து சமரசம் பண்றாராம். போலீஸ் சொன்ன இடத்துல நிப்பாட்டணும், ஆம்புலன்ஸ்க்கு வழி விட சொன்னாரு, வழி விட்டோம். இவங்க எல்லாமே யோகியங்க. அப்படியே சொன்ன இடத்துல நின்னாங்க, சொன்ன இடத்துல உட்கார்ந்தாங்க, சொன்ன இடத்துல ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டாங்க. உடனே மக்களை பார்த்துதான் எங்க தலைவர் பேசுவாரு, மக்கள் தண்ணி கேட்டோடனே அப்படியே தூக்கி போட்டாரு. ஏண்டா பக்கத்துல மயக்கம் போட்டு விழுந்தாங்கல்ல, உங்க தலைவர் தண்ணி எதுக்கு போட்டாங்க? உங்க தலைவரை செருப்பால எதுக்கு அடிச்சாங்க? அடிச்சவனே தலைவனை வேடிக்கை பார்க்க வந்திருந்தானே, ஏன் அடிச்சான்? அவங்க பல பேர் பேட்டி கொடுத்துருக்காங்கல்ல, வீடியோ இருக்குல்ல, எதுக்காக செருப்பை தூக்கி எறிஞ்சாங்க? பாட்டில தூக்கி எறிஞ்சவங்க அவ்வளவு தூரம் போகல, அவர் திரும்பவே இல்ல, கடைசியில செருப்பை தூக்கி அடிச்சோம். அப்பதான் அவன் இடையில போகும்போது அந்த கார்ட்ஸ் எல்லாம் பார்த்தாங்க, அவங்க சொல்லிதான் இவர் திரும்பி பார்த்தாரு. அதுக்கப்புறம் மொத்தமா ஏ ஏ ஏன்னு கத்துன பிறகுதான் திரும்பி பார்த்தாரு. சொன்னாங்களா இல்லையா? வீடியோ பார்த்தோமா இல்லையா? இந்த ஒரு மாசம் இத்தனை உழ வச்சு பேசிக்கிருக்கோம். இந்த பத்து நாளா நம்ம அத்தாங்க, பத்து பதினஞ்சு நாளா நம்ம அத்தாங்க பேசிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த இவ்வளவு நாள் தொடர்ந்து நம்ம பேசுறதே இல்லை, ஆனா பேசியிருக்கோம். இடையில ரெண்டே மூணே வீடியோ தான் வேற அரசியல் பேசியிருக்கோம். இதுல எனக்கு கடுப்பான இடம் என்ன தெரியுங்களா? aadhav arjuna கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அதுல சன் டிவி நிருபர் கேள்வி கேட்டாராம். கேள்வி கேட்ட உடனே இவரு, நான் வந்து உண்மையை சொல்லணும், நான் பேசுறது எனக்கு உரிமை இருக்கு, நான் உண்மையை சொல்ல போறேன் மக்கள்கிட்ட, அதையே நீங்க தடுக்கிறீங்க, நீங்க ஏன் அதை மறைக்க பாக்குறீங்க? நீ என்ன உண்மையை சொல்ல போற? நீ கிரிமினல், நீ வாயை திறந்தாலே கிரிமினல் வேலை தான் பாப்ப, நீ என்ன உண்மையை சொல்ல போற மக்களுக்கு? நாங்க பேசுறோம், இவர் அமைதியா இருக்க சொல்லுங்க, அமைதியா கேளுங்க அப்படிங்க. என்ன உன் வீட்டு வேலைக்காரங்களா நாங்க? ஆ, இந்த திமிரு கொழுப்படுத்த வேலையெல்லாம் இங்க இவங்ககிட்ட காட்டக்கூடாது, பத்திரிகையாளர்கள்ட்ட. எந்த பத்திரிகையா இருக்கட்டுங்க, யாரா இருக்கட்டுங்க, உங்ககிட்ட கேள்வி கேட்டா பதில் சொல்ல வக்கு இருக்கணும், இல்லைன்னா பதிலே சொல்ல ஓடி போயிடணும். பத்திரிகையாளர் சந்திரிக்கணும், நாலு வார்த்தை சேர்த்து பேச வக்கு கிடையாது உனக்கும் உன் தலைவனுக்கும். உன் கூட இருக்கிற எவனும் நாலு வார்த்தை சேர்த்து பேச தெரியாது. என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க? ஆ, அப்படிதான் நாங்க பேசுவோம், நீ கேளு அப்படின்னா என்னத்தை கூப்பிட்டு இருக்க பத்திரிகையாளங்கள? கொஞ்சமாவது நாகரிகம் வேணாம். நீங்க என்னமோ மேல இருந்து குதிச்ச மாதிரியும் பத்திரிகையாளர்கள் அவன் பதினஞ்சாயிரம் இருபதாயிரத்துக்கு வேலை செய்யற பையனா இருந்துட்டு போறான், உனக்கு என்ன? அவன் பத்திரிகைக்காரன், அவன் நியாயத்தின் பக்கம் நிப்பான், அவனுக்கு சில கேள்வி இருக்கும், அவனுக்கு சில அரசியல் இருக்குன்னு கூட வச்சுக்க.
அது கேள்வி கேட்டா பதில் சொல்லு. இல்ல இந்த டிவிக்கு பதில் இந்த டிவிக்கு பதில் சொல்ல மாட்டேன்னு இந்த சங்கி பயல்க மாதிரி பேசுறவர் எச்சராஜா மாதிரி அந்த வேலையை முத விடணும். இதுல என்ன கூத்து தெரியுங்களா? இதுல பெரிய கூத்தாயி போனதே நம்ம அக்கா வானதி சீனிவாசன் நேத்து கொடுத்த பேட்டி தான். அதுல அந்த அக்கா சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, அப்படியே ஒரு முகத்துல சந்தோஷம். தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்குல்ல, என்டிஏ கூட்டணி, பாஜக கூட்டணி, அந்த கூட்டணி பயங்கரமான ஸ்ட்ராங் ஆகி போச்சாம். ஸ்ட்ராங்கானவர்களோட கூட்டணி அமைய போது, இனி எங்களை ஒண்ணும் பண்ணிக்க முடியாது, ஒன்னும் செய்ய முடியாது அப்படின்னு கக்கப்பக்க கக்கப்பக்கன்னு சிரிக்கிறாங்க.
இதுக்கு மேல தேசிய ஜனநாயக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா போக போகுது. கூட இன்னும் ஸ்ட்ராங்கான ஆளுங்க வர போறாங்க. அதனால ஒண்ணும் நடக்க போறதில்ல.
பாத்தீங்களா அக்கா முகத்துல ஒரு மகிழ்ச்சிய? அக்காவுக்கு என்ன சந்தோஷம் தெரியுமா? நாங்க ஜெயிக்கிறோம்டா, விஜய் செத்தாண்டா, மாட்டிட்டான்டா, வச்சு முடிச்சு விட்டுருவோம்டா அப்படின்றதுல அக்கா தெளிவா இருக்கிறாங்க. அந்த சந்தோஷம் அந்த முகத்தை பார்த்தா தெரியுது, வசமா வகையா சிக்கிருக்காப்ல விஜய். கடவுளாலையும் காப்பாத்த முடியாதான். சங்கிகளே சொல்றானுங்கன்னா பாத்துக்குங்க.